ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. நம் வாழ்க்கையில் உடலும் உள்ளமும் சீராக இருக்க சித்தர்கள் பலரும் பல்வேறு வாழ்வியல் ரகசியங்களை சொல்லி சென்றிருக்கிறார்கள். காலையில் படுக்கையில் விட்டு எழும்போது ஆண்கள் வலது கால் பெருவிரல் பூமியில் படும்படி அழுத்தி எழ வேண்டும். அதே போல பெண்கள் இடது கால் பெருவிரலை பூமியில் அழுத்தி எழ வேண்டும். காலையில் எழுந்தவுடன் இரு கைகளையும் உரசி கண்களில் ஒற்றிக்கொள்வது நல்லது. ஏனெனில் கண்கள் நம்முடைய மனதின் வாசல். நம் எண்ணங்கள் கண்களின் வழியே வெளிப்படுகின்றன. கண்கள் நெருப்பை தரும் சக்தி கொண்டவை. நாம் உறங்கும் பொழுது மனம் மற்றும் எண்ணம் அமைதி அடையும். இதுதான் இயற்கை. அப்படி நாம் உறங்கும் வேளையில் நெருப்பு சக்தி கண்கள் வழியாக வெளியே செல்லாது. ஆகையால் உறங்கி எழுந்ததும் கைகளை உரசும் பொழுது சூடு உண்டாகி கண்களை தொடும்பொழுது அவை கண்களின் நெருப்பை கிரகித்து நமக்குள்ளேயே வைக்கும். இந்த கண் நெருப்பும் மனிதனுக்கு மிகவும் அவசியம். இந்த நெருப்பு செரிமான சக்தியை நமக்கு அளிப்பதாக சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உணவுகளை பார்த்து கொண்டே சாப்பிடும் பொழுது கண்கள் செரிமானத்தை ஏற்பாடு செய்யும். அதனால் சாப்பிடும் பொழுது வேளையில் புத்தகம் படிப்பது, மற்ற காட்சிகளை பார்ப்பது, பேசிக்கொண்டு கவனத்தை சிதற விடக்கூடாது என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உணவில் இருந்து கவனத்தை சிதற விடுவதால் வயிற்றில் செரிமானம் நடப்பதில் பிரச்சனை உண்டாகும். கண்களில் உள்ள நெருப்பின் சக்தி பற்றி மகாபாரதத்தில் வரும் ஒரு நிகழ்வினை பார்க்கலாம். குருக்ஷேத்திர போர் நெருங்கிக் கொண்டிருந்தது. அதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருந்தான் துரியோதனன். போர் தொடங்குவதற்கு ஒரு நாள் முன்பாக துரியோதனனை அழைத்தாள் அவனது தாய் காந்தாரி. நாளை நீ போருக்கு புறப்படுவதற்கு முன் காலையில் குளித்தவுடன் நிர்வாணமாக என்னை பார்க்கவா என்று கூறினாள். ஆனால் துரியோதனன் தாயின் முன்பு நிர்வாணமாக எப்படி செல்வது என்று நினைத்து கொண்டு இடையில் ஒரு துணியை மட்டும் கட்டிக்கொண்டு சென்றான். துரியோதனன் முன்பாக வந்திருப்பதை அறிந்த காந்தாரி பல ஆண்டுகளாக கட்டப்பட்டிருந்த தன் கண் கட்டுகளை அவிழ்த்தாள். அதுவரை தேக்கி வைத்திருந்த கண் நெருப்புகள் துரியோதனின் இடையில் இருந்த துணியை பகுதியை தவிர அனைத்து பகுதியிலும் பட்டது. இதனால் அவனது உடல் முழுவதும் இரும்பு போலாகிவிட்டது. போருக்கு சென்ற துரியோதனன் பீமன் கதாயுதம் கொண்டு சண்டையிட்டான். பீமன் அடித்த ஒவ்வொரு அடியும் துரியோதனன் மீது விழும்போது ஏதோ இரும்பு தண்டில் சம்மட்டியால் அடிப்பது போல டங் என்று ஒலி மட்டுமே கேட்டது.
குழப்பமடைந்த பீமன் அதை பற்றி கிருஷ்ணரிடம் கேட்டான். அதற்கு கிருஷ்ணர், பல வருடம் கண்களை கட்டியிருந்த காந்தாரி கண்களை திறந்து துரியோதனனை பார்த்திருக்கிறாள். அவளுடைய கண்ணிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பு தான் கவசமாக அவனை காவல் காக்கிறது என்றார். கண்களிலிருந்து வெளிப்படும் நெருப்புக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதை சொல்லும் ஒரு உதாரண கதை இது. இந்த முறையைத்தான் சித்தர்கள் கொஞ்சம் மாற்றாக சொல்லியிருக்கிறார்கள். உணவை உண்ணும் முன் கண்களில் ஒற்றி உண்ண வேண்டும். உணவை பார்த்து உண்ண வேண்டும். கோவில்களில் தரப்படும் பிரசாதங்களை சிலர் கண்களில் ஒன்றிவிட்டு சாப்பிடுவதை நாம் பார்த்திருக்கலாம். அது பக்தி மட்டுமல்ல, கண்களில் நெருப்பை கிரகித்து கொள்ள முன்னோர்கள் சொன்ன வழிமுறையும் தான். காலை கடனை முடித்தவுடன் குளித்து விட வேண்டும். காலை எழுந்தவுடன் குளிப்பதால் உடலில் உள்ள சூடு சமப்படுகிறது. வயிற்றில் உள்ள வெப்பம் செரிமானத்தை தயார் செய்து பசியை தூண்டுகிறது. பசிக்காமல் உண்பது, நேரம் தவறி உண்பது, அடிக்கடி இறைச்சி உணவுகளை உண்பது, துரித உணவுகளை உண்பது போன்றவை நோய்களை உருவாக்க காரணமாக அமைகின்றன. காலை எழுந்தவுடன் ஆறு குளங்களில் நீராட வேண்டும் என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். அப்போது மந்திரங்களை சொல்லியபடி தண்ணீரில் மூழ்க வேண்டுமாம். ஆறு அல்லது குளங்களில் தொப்புள் பகுதி மூழ்கும் வகையில் நின்று கொண்டு குளிக்க வேண்டும் என்று சித்தர்கள் வலியுறுத்துகிறார்கள். ஏனெனில் தொப்புள் பகுதி மூழ்கும்படி நின்று மந்திரங்களை உச்சரித்தால் அது பலிக்கும் என்று சொல்லி வைத்துள்ளனர். இன்றைய வாழ்க்கை முறையில் நாம் ஆறு குளங்களை தேடிச் செல்ல வழியில்லை. அதனால் உணவு முறைகளையாவது அவர்கள் சொல்லி வைத்தபடி பின்பற்றலாம். உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக கை கால்களை குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். பின்னர் கால்களை மடக்கி தரையில் அமர வேண்டும். கால்களை மடக்கி அமர்ந்தால் கல்லீரல் மற்றும் செரிமான சுரப்பி வேலை செய்யும். சர்க்கரை நோய் வருவது தவிர்க்கப்படும். பிறகு வலது கையில் நீரூற்றி 3 முறை உறிஞ்சி குடிக்க வேண்டும். உள்ளங்கையில் நீரூற்றி உறிஞ்சி குடிப்பதால் நம் உடலில் பல அற்புதங்கள் நிகழ்வதாக சித்தர்கள் கூறுகின்றனர். அதற்கு கைகளை பற்றி நாம் சில விவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வந்தவுடன் முதன் முதலாக சாப்பிடும் பால் வயிற்றில் பட்டவுடன் வயிறு தன்னுடைய செயலை தொடங்குகிறது என்பதை நாம் அறிவோம். பிறந்த குழந்தை கைகளை மூடியபடியே இருக்கும். இப்படி கைகளை வைத்து இருக்கும் பொழுதுதான் கை ரேகைகள் உண்டாகிறது என்று கைரேகை சாஸ்திரம் கூறுகின்றது.
மேலும் வயிற்றின் உள் அமைப்புதான் உள்ளங்கை என்று சொல்லப்படுகிறது. இதனால் தான் அகஸ்தியர் சொல்லும்போது எந்த மருந்து எடுத்தாலும் உள்ளங்கையில் நீரூற்றி சிவ சிவ என்று சொல்லி குடித்துவிட்டு கிழக்கு முகம் நின்று மருந்து சாப்பிடுங்கள் என்றார். வயிற்று நோய்களை தீர்க்க மருந்து சொல்லியே கோரக்கர் போன்ற சித்தர்கள் கூட உள்ளங்கையில் தான் தேனூற்றி அதில் மருந்துகளை குழைத்து உண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். கைகளுக்கும் வயிற்றுக்கும் உள்ள பந்தம் அப்படிப்பட்டது. நாம் உணவு உண்ணும் பொழுது இடையிடையே நீர் அருந்தக்கூடாது. உள்ளங்கையில் நீர் வைத்து உறிஞ்சி குடிக்கும் பொழுது தொண்டை நினையும். பிறகு உண்பதால் நீர் வறட்சி வராது. சாப்பிட்டு முடியும் வரை தாகம் இருக்காது. உணவு அருந்திய அரை மணி நேரம் கழித்த பிறகுதான் நீர் அருந்த வேண்டும். இதனால் நாம் அடையும் பலன் நோய்களை தவிர்க்கலாம் என்பது மட்டுமே. இதுதான் இன்றைய வாழ்க்கைக்கு அவசியம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.